ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம.
ஓம் குமர குருதாச குருப்பியோ
நம்ம இப்போ பாம்பன் சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம், தரிசனத்தை பார்க்கலாம். Let's go inside Pamban Swami temple and have a nice darshan. Om Kumaragurudasa குருப்பியோ நம. Today is thirteenth February two thousand twenty-five, Thursday. Came to Pamban Swami temple. Om Kumaragurudasa குருப்பியோ நம. இன்னைக்கு பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
ஓம் குமர குருதாச குருப்பியோ.
குமரகுருதாசர் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். கும்பமேளா பைக் ரைடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பாம்பன் சுவாமியோட அருளை பெற்று போ சென்று போகிறதுக்காக வந்திருக்கோம். So we came here for darshan and also to get a nice darshan before we ride by motor bike to Kumbh Mela in Uttar Pradesh. This bike, இந்த வாகனத்தில் தான் கும்பமேளா எல்லாம் இருக்கிறோம். அதனால் பாம்பன் சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு இதுக்கு மேல்பட்டு நம்ம வெற்றிகரமாக கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்துடுவோம். வந்துட்டு மீண்டும் பாம்பன் சுவாமியை சந்திப்போம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம.
மூணு வாரமா சிந்தனையோட நகையில தான் வருவான். ஒரு மணி நேரம் நிப்பான். சும்மா தரையை போட்டு இந்த சாமான் அமைதியா வாங்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு இருக்கோம். நானு பாப்பா.
ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஸ்ரீமத் சுப்பிரமணியதாசர். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசர் சுவாமிகளுடைய குமாரஸ்துவம். ஓம் சண்முகபதே நமோ நம. ஓம் சண்மதபதே நமோ நம. ஓம் சத்ரீவபதே நமோ நம. ஓம் சத்ரீடபதே நமோ நம. ஓம் சட்கோணபதே நமோ நம. ஓம் சட்கோசபதே நமோ நம. ஓம் நவநிதிபதே நமோ நம. ஓம் சுபநிதிபதே நமோ நம. ஓம் நரபதிபதே நமோ நம.
ஓம் சுரபதிபதியே நமோ நம. ஓம் நடசிவபதியே நமோ நம. ஓம் சடசடபதியே நமோ நம. ஓம் கவிராஜபதியே நமோ நம. ஓம் தபராஜபதியே நமோ நம. ஓம் இஹபரபதியே நமோ நம. ஓம் புகழ்முனிபதியே நமோ நம. ஓம் ஜெயஜெயபதியே நமோ நம. ஓம் நயநயபதியே நமோ நம. ஓம் மஞ்சுளபதியே நமோ நம. ஓம் குஞ்சரிபதியே நமோ நம. ஓம் வல்லிபதியே நமோ நம. ஓம் மல்லபதியே நமோ நம. ஓம் அஸ்திரபதியே நமோ நம. ஓம் சஸ்திரபதியே நமோ நம. ஓம் சஷ்டிபதியே நமோ நம. ஓம் முஷ்டிபதியே நமோ நம. ஓம் மகேந்திரபதியே நமோ நம. ஓம் சுபோதபதியே நமோ நம. ஓம் வியூகபதியே நமோ நம. ஓம் மயூரபதியே நமோ நம. ஓம் பூதபதியே நமோ நம. ஓம் வேதபதியே நமோ நம. ஓம் புராணபதியே நமோ நம. ஓம் புராணபதியே நமோ நம. ஓம் பக்தபதியே நமோ நம. ஓம் முக்தபதியே நமோ நம. ஓம் அகாரபதியே நமோ நம. ஓம் உகாரபதியே நமோ நம. ஓம் மகாரபதியே நமோ நம. ஓம் விகாசபதியே நமோ நம. ஓம் ஆதிபதியே நமோ நம. ஓம் பூதிபதியே நமோ நம. ஓம் குமாரபதியே நமோ நம. ஓம் குமாரபதியே நமோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. திருவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. Let's go for a darshan now. Om Kumaragurudasa குருப்பியோ நம. திருவேல் முருகனுக்கு அரோகரா. அடியேன் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் போய் காட்ட போகிறேன், வாங்க போகலாம். So I just now had a darshan. Now I will uh, take a video from long way and uh, blessings to everybody from Pamban Swami Temple. Om Kumaragurudasa Gurupyo Namah.
So this person was in meditation and uh, there uh, in Pamban Swami temple the holy rooster came and sit in front of him. It's very nice, lovely. So Pamban Swami will come in any form. Nobody knows about that. அவர் பாட்டுக்கு இங்கே தியானத்தில் உட்காந்துட்டு இருந்தார். அந்த சேவல் வந்து அவர் எதிரில் வந்து உட்காந்துக்குச்சு. அதான் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், பாம்பன் சுவாமி எந்த ரூபத்தில் வேணாலும் வருவார், நம்ம அதை பற்றி நம்ம சொல்லவே முடியாது. நம்ம அவர்கிட்ட அன்போடு இங்கே வந்து நம்ம சென்றாலே எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். ஃபஸ்ட்டு அமைதி தேவை, எல்லாம் கிடைக்கும். உணவு கிடைக்கும், நல்ல ஆயுள் கிடைக்கும், நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம் கிடைக்கும். So we come here, will get a peace, love, happiness, everything will get here in Pamban Swami temple, Chennai. Om Kumaragurudasa குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாம்பன் சுவாமி தேர், car for Pamban Swami. Blessings from Pamban Swami. Om Kumaragurudasa குருப்பியோ நம. சென்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே பாம்பன் சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து போங்க. வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படும். So if you come to Chennai, even from overseas or also from inside India, please come here. You will get a turning point in your life. Very nice, lovely. Om Kumaragurudasa குருப்பியோ நம.
ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Pamban Swami darshan to everybody. Om Kumaragurudasa குருப்பியோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. So in one or two days, uh, today is thirteenth February two thousand twenty-five. In next uh, one or two days, uh, going to travel by, by motorbike to Kumbh Mela. I'm going to travel about five thousand kilometers this time for world peace. For uh, on behalf of all of you, I'm going to Kumbh Mela. So before that, came here to Pamban Swami temple to get a darshan. அதாவதுங்க, இப்போ இன்னும் ஓரிரு நாட்களில் கும்பமேளாவுக்கு பிரயாணிக்க உள்ளேன். ஒரு ஐந்தாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணலான்னு இருக்கேன் மோட்டார் பைக்கில், இருசக்கர வாகனத்தில். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே பாம்பன் சுவாமி தர்ஷன் தரிசனத்தை பெற்றுக்கொண்டு கும்பமேளாவுக்கு செல்லலான்னு வந்திருக்கேன். உங்கள் எல்லோருக்காகவும் தான் கும்பமேளா போகிறேன், போயிட்டு வருவேன். எல்லோருக்கும் பாம்பன் சுவாமி கோயிலிருந்து பாம்பன் சுவாமியின் அருள் கிடைக்கட்டும். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. வேல் முருகனுக்கு அரோகரா.